ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 4ஆம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் முளைப்பாரி பாடல். இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் நாம் இன்னைக்கு இதில் பார்க்க போகிறோம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா? இரண்டெடுத்து இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் ஆ இரண்டு கூட்டல் எடுத்து. பொங்கலிட்டு இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் அ பொங்கல் கூட்டல் இட்டு. ஆடு கூட்டல் எரு என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆப்ஷன் இ ஆட்டெரு. செவ்வாய் கூட்டல் கிழமை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆப்ஷன் ஆ செவ்வாய்க்கிழமை. கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. சோளத்தட்டை, சோளம் கூட்டல் தட்டை. மாட்டெரு, மாடு கூட்டல் எரு. என்ன குட்டீஸ், இந்த வீடியோ பார்த்தீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா, பை பை.